உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸின் குதூகலமான தீபாவளி அழைப்பு. இந்த வருட தீபாவளிக்கென புத்தம் புது கலெக்ஷன்களை உங்கள் ஊரிலேயே வாங்க வாருங்கள்.
ஆய்வு மேற்கொண்டு 1/10/2025, 2/10/2025 ஆகிய நாட்களில் மேற்கொண்ட ஆய்வுகளில் மருந்துகள் விதி 1945 கீழ் விதிமீறல்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. சர்ச்சைக்குரிய மருந்தான கோல்ட்ரிஃப் சிரப் பேட்ச் நம்பர் SR13 உள்ளிட்ட 5 மருந்துகள் அவசர பகுப்பாய்வுக்காக எடுக்கப்பட்டு அரசு மருந்துகள் பகுப்பாய்வு கூடம் சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. பகுப்பாய்வின் முடிவில் டைத்திலீன் கிளைக்லான் என்ற உயிர்கொல்லி நச்சு வேதிப்பொருள் கோல்ட்ரிஃப் சிரப்பில் 48.6% இருப்பது 2/10/25 கண்டறியப்பட்டது. மேலும் 1/10/2025 அன்றே துணை மருந்து கட்டுப்பாடு இயக்குநரின் உத்தரவின் பேரில் தமிழ்நாடு முழுவதிலும் இந்த கோல்ட்ரிஃப் சிரப் விற்பனைக்கு தடை செய்யப்பட்டுவிட்டது. இந்த தகவல் தெரிந்தவுடன் உடனடியாக இந்த பகுப்பாய்வின் முடிவுகள் அறியப்பட்டவுடன் தமிழ்நாடு முழுவதிலும் இந்த மருந்து விற்பனைக்கு தடை செய்யப்பட்டுவிட்டது. இந்த மருந்தை பொறுத்தவரை தமிழ்நாடு மருந்து கொள்முதல் கழகம் TNMSC இது நாம் வாங்குவதில்லை. இது இவர்கள் பொதுமக்களிடையே இந்த மருந்து போய் சென்றடையக்கூடாது என்கின்ற வகையில் உடனடியாக தமிழ்நாடு மருத்துவத்துறை அதற்கு தடை செய்தது. சேல்ஸ் பேண்ட் என்கின்ற வகையில் தடை செய்யப்பட்டுவிட்டது. இந்த சந்தேகத்திற்குரிய மருந்து பொதுமக்களை சென்றடையக்கூடாது என்ற வகையிலும் எந்த உயிரிழப்பும் ஏற்படக்கூடாது என்ற உயரிய நோக்கத்தோடும் தமிழ்நாடு அரசு இந்த அதிரடி உத்தரவை பிறப்பித்தது. உடனடியாக மேற்கொண்ட இந்த உத்தரவின் காரணமாய் தமிழ்நாட்டில் யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் போனது. தமிழ்நாட்டிலிருந்து ஒடிசா மற்றும் புதுச்சேரி மாநிலங்களுக்கு கோல்ட்ரிஃப் மருந்து விநியோகிக்கப்படுகிறது என்பது அறிந்து சம்பந்தப்பட்ட மாநிலங்களுக்கும் இது தொடர்பான தகவல்களை மின்னஞ்சல் வாயிலாக தமிழ்நாடு அரசு அனுப்பி நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தப்பட்டது. இதையடுத்து 3/10/2025 அன்று ஸ்ரீசன் பார்மசியூட்டிக்கல் நிறுவனத்திற்கு பொது நலன் கருதி மருந்து உற்பத்தியை உடனடியாக நிறுத்த உத்தரவு, த ஸ்டாப் ப்ரொடக்ஷன் ஆர்டர் பிறப்பிக்கப்பட்டது. அந்நிறுவனத்தின் அதிகாரிகளால் உடனடியாக அந்த ப்ரொடக்ஷன் நிறுத்தப்பட்டது மட்டுமல்ல, அந்த பார்மசூட்டிக்கல் நிறுவனத்தின் மருந்து உரிமங்கள் முழுவதுமாக ஏன் ரத்து செய்யக்கூடாது என்கின்ற விளக்கமும் கேட்டு அவர்களுக்கு குறிப்பானை அனுப்பப்பட்டது. இவ்வாறு தகவல் பெற்ற 48 மணி நேரத்திற்குள் தமிழ்நாடு அரசு மருந்து கட்டுப்பாட்டுகள் துறை மிக துரிதமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு அந்த மருந்து நிறுவனத்தில் புலனாய்வு மேற்கொண்டு சர்ச்சைக்குரிய மருந்தை ஆய்வுக்குட்படுத்தி தயாரிப்பு நிறுவனத்தில் உள்ள மருந்துகளை தமிழகத்தில் விஷத்தன்மையுள்ள வேதிப்பொருள் டைதிலீன் கிளைக்கால் இருப்பதை கண்டறிந்து அந்நிறுவனத்தின் மருந்து உற்பத்தியை உடனடியாக நிறுத்தி மூடப்பட்டு மேல் நடவடிக்கைக்காக அந்த நிறுவனத்தின் உரிமங்களை முழுமையாக ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல்கள் அனைத்தும் மத்திய பிரதேச மருந்து கட்டுப்பாடு துறைக்கும் உடனடியாக 3/10/2025 அன்று மின்னஞ்சல் மூலமாக மேல் நடவடிக்கைக்கு அனுப்பப்பட்டது. இந்த எல்லா நடவடிக்கைகளும் தகவல் பெறப்பட்ட 48 மணி நேரத்தில் சுகாதார மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் கீழ் செயல்படும் மருந்து கட்டுப்பாடு துறை விரைந்து செயலாற்றி பெரிய அளவிலான பாதிப்புகள் ஏதும் நிகழாத வண்ணம் பாதுகாத்திருக்கிறது.
சார், மழைக்காலம் தொடங்கிட்டு இருக்கு சார். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன சார்?
7ஆம் தேதி காலை 10 மணிக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை, ஊரக உள்ளாட்சித்துறை, நகர்ப்புற உள்ளாட்சித்துறை போன்ற பல்வேறு சேவை துறைகளுடனான உயர் அலுவலர்கள் கூட்டம் ஒன்று நடத்தப்படவிருக்கிறது. இந்த அரசு பொறுப்பேற்ற நாள் முதல் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு ஒவ்வொரு ஆண்டும் இதற்கு முன்னால் இந்த துறைகளெல்லாம் ஒருங்கிணைந்து மழைக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எதுவும் செய்யப்பட்டதாக தெரியவில்லை. ஆனால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு ஒவ்வொரு வடகிழக்கு பருவமழைக்கு முன்னாலேயும் இதுபோன்ற சேவைத்துறைகள் ஒருங்கிணைத்து எடுக்கப்பட வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து குறிப்பு ஆணைகளை தயாரித்து அவர்களிடத்தில் தந்து தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகிறோம். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான வடகிழக்கு பருவமழைக்கு முன்னால் வருகிற 7ஆம் தேதி காலை 10 மணிக்கு நம்முடைய ஓமந்தூரார் அரசு பன்னோக்கு மருத்துவமனை ஒரு கூட்ட அரங்கில் இந்த கூட்டம் நடத்தப்படவிருக்கிறது.
ஆஃபர்களோடு ஆடைகள். அட ஆமாங்க, 2 பூனை புடவைகள் ரூபாய் 399 மற்றும் 499 மட்டுமே. 2 பிராசோ புடவைகள் ரூபாய் 799 மட்டும். நியூ கலெக்ஷன்ஸ் காப்பர் சில்க்ஸ் 2 சேலைகள் ரூபாய் 899 மட்டும் மற்றும் டிஜிட்டல் காப்பர் 2 சேலைகள் ரூபாய் 1499 மட்டுமே. 3 ஜீன்ஸ் பேண்டுகள் ரூபாய் 999 மட்டும். 3 கேஷுவல் ஷர்ட்டுகள் ரூபாய் 999 மட்டுமே.
4 ஃபார்மல் ஷர்ட்டுகள் ரூபாய் 999 மட்டுமே. 2 ஒயிட் ஷர்ட் வெறும் 499 மட்டுமே. 2 பிராண்டட் வேஷ்டிகள் ரூபாய் 499 மட்டுமே. மற்றும் பிராண்டட் உள்ளாடைகள் MRP விலையிலிருந்து 10% தள்ளுபடி. மேலும் உங்க வீட்டு சுட்டி குழந்தைகளுக்கான எல்லா விதமான ஆடைகளும் புத்தம் புது கலெக்ஷன்களோடு நமது திருத்துறைப்பூண்டி கிருஷ்ணாவில். இது மட்டும் இல்லைங்க, ஆடைகள் வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுடைய பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். நல்லா கேட்டுக்கோங்கம்மா, அனைத்து பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். எல்லா தளங்களிலும் ஏசி லிஃப்ட் மற்றும் பிரம்மாண்ட கார் பார்க்கிங் வசதியுடன் விலை குறைவாய் மனம் நிறைவாய் என்றென்றும் விலை குறைப்பின் சவால் விடும் உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸ், நம்பர் 131 RS road, Thiruthuraipoondi.